வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. நம்முடன் உரையாட இருப்பவர் உங்கள் விருப்பமான இசை ஆர்வலர், திரை ஆர்வலர், சமூக ஆய்வாளர், நமது விருப்பமான ஆலங்குடி Vellaichamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
kamalhassan ஒரு மிகப்பெரிய நடிகர், அதை நம்ம சொல்லி யாருக்கும் தெரிய வேணாம். அந்த அளவுக்கான நடிகர், ஒரு பெரிய லெவலுக்கு இருந்தவங்க. ரஜினி மாதிரி வில்லனா இருந்து சின்ன சின்ன குணச்சித்திர நடிகராக நடித்து ஹீரோவாகி சூப்பர் ஸ்டார் ஆகலை. அவங்களாம் வரும்போது இருந்தே அவங்களுக்குலாம் ஒரு பேக்கப் இருந்தது. சின்ன வயசுலேருந்து வந்தார். ரஜினி உள்ள நுழையும் போதே kamalhassan பெரிய நடிகர். கமல் கூட நடிக்கிற வாய்ப்பு, கமலோட காரில் போகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சுன்னு ரஜினி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
எனக்கு 5000 சம்பளம், அப்போ 50,000 கமலஹாசனுக்குன்னு ஸ்ரீதேவி சொல்கிறாங்க.
ஆ.
ரஜினிக்கு 5000, எனக்கு 10,000, ஆனால் கமலுக்கு 50,000.
ஆ.
அப்போ ரஜினி கேட்பாராம், நானும் கமல் சம்பளம் இல்லை உங்கள் சம்பளத்தெல்லாம் வாங்குவேனா? ஸ்ரீதேவிட்ட கேட்டிருக்காரு.
ஆ.
எப்போ 16 76 77.
ஆமா, 16 வயதுல.
அப்போ ஸ்ரீதேவியே ரஜினியோட மார்க்கெட் கூட.
ஆமா.
ஏன்னா அந்த அவங்க சின்ன பொண்ணுலேருந்தே நடிச்சுட்டு வராங்கல்ல.
ஆ.
ரஜினி அப்போ தானே வராரு, இவ்வளோ அழகான பொண்ணு, வெள்ளை வெள்ளைன்னு ஒரு நாயகன் நம்மலாம் அப்படின்னு. ஸோ ரஜினி அடிபட்டு மிதிபட்டு வந்திருக்கிறாரு, கமல் அப்படியே வந்தவர்.
ம். ம்.
இப்போ அவர் வில்லனா ஒரு தெலுங்கு படத்துல prabas ஹீரோவா நடிக்கிற ஒரு படத்துல நடிக்கிறாரு. அந்த படமும் ஏதோ கொஞ்சம் பிற்போக்குத்தனமா இருக்கிற மாதிரியான ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது, kalki ன்னு அவதாரமா அந்த மாதிரி என்ன ஒன்று.
ம்.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு கமலை பத்தி இவ்வளவு அப்சர்வ் பண்ணவரா?
இல்ல, kamalhassan பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற கணக்கு தான். அவர் வந்துட்டு நடிகர் அப்படிங்கிறத அவர் ஒரு பன்முக கலைஞர்.
ம்
kamalhassan பொறுத்த வரைக்கும் அவர் நடனத்தை முழுமையா தெரியும், இசை ரொம்ப நல்லா தெரியும்.
ம்
kamalhassan பாடின பாட்டை இன்னொரு பாடகர் பாடுறதுங்கிறது சிரமம். ஆமா ஆமா, ஹேராம் அவர் தான் பாடியிருப்பாரு.
ஹே ராம் அவர் தானே பண்ணாரு.
அந்த அந்த இன்னொரு பாட்டு வரும், கண்ணே கட்டிக்கவா கட்டிக்கிட்டா ஒட்டிக்குமே, இது வந்து அவர் பண்ணியிருப்பாரு.
ஹே ஹே ராம். விக்ரம் ஓப்பனிங் சாங் எஸ்பிபி இல்லை, இது வந்து கமலா.
இது கமல், இந்த இடம் கமல். அதான் ஆமா, ஒட்டிக்குமே, தொட்டு விட வேணும் என்று கொக்கு என்ன துடிக்குது, இது கமல்.
இது மட்டும் கட்டிக்கிட்டா ஒத்திக்குமே.
வனிதா மணி, அது எஸ்பிபி.
அது எஸ்பிபி டக்குன்னு.
நினைச்சிருந்தா எஸ்பிபி அதை சேர்த்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த கமலுடைய இந்த இடம் இருக்குல்ல, அது ஒரு வித்தியாசமான இடம். அப்ப கமல் வந்து ஒரு பன்முக கலைஞர், ஒரு சிறந்த எடிட்டரு, ஒரு சிறந்த டான்சரு.
ம்
அவர் வந்து ஒரு இந்த படத்துக்கு பிறகுதான், நாயகனுக்கு பிறகுதான், நான் நாயகன்ல சொல்லியிருக்காரு, நான் வந்து டான்ஸ் பண்ண மாட்டேன், எனக்கு டான்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, அதிகபட்சமாக பரதநாட்டியம் மாதிரி கலைகளை கற்றுக்கிட்டு கொஞ்சம் பரதநாட்டியம் மதியம் கற்றுக்கிட்டா பெண் திறமை வந்துடும்.
ம்.
அதுக்காகவே வேணான்னு சொல்லிட்டு மறைச்சு ஒரு குறிப்பிட்ட அதுக்கு பிறகு பெருசா படங்கள்ல டான்ஸ் ஆடாம இருந்தாரு கமல்.
அதுக்கப்புறம் வெற்றி விழால ஆனாரே, நாயனுக்கு அப்புறம் தானே வெற்றி விழா.
இல்ல இருக்கும் பெருசா இதுவே நீங்க ஒரு இவர் ஆமா ஆமா செமையா பண்ணுவாரு.
பட்டம் படாத பட்டம் அட்டி டிஸ்கோசல் செம்ம டான்ஸ்ல அது.
ஆனா என்னன்னா கம்பல்சரியா இது டான்ஸ் அப்படின்னு இல்லாம தேவை ஏற்பட்டா பண்ணிக்கிறது. படத்துக்கு தேவைன்னா இல்லைன்னா கம்பல்சரியா வைப்பாங்க இல்லையா? இப்படி ஒரு ஆனந்த் பாபுக்கு வச்ச மாதிரி பிரபுதேவா ஒண்ணுமே இல்லைனாலும் சோகத்துல ஒரு டான்ஸ் ஆடுவார் இல்லையா?
ம் ம்
அது மாதிரி அது மாதிரி இல்லாம அப்போ அவங்களுக்கு மட்டும் என்னவோ அது மட்டும் வச்சாங்க.
கதாநாயகன் டான்சர் ஆயிட்டா சோகத்திலையும் டான்ஸ் காட்சி வைப்பாங்க.
ஆமா ஆமா
யூத்ல விஜய்க்கு வச்சாங்க இல்ல சர்க்கரை நிலவே படுசோகமான பாட்டு.
ஆமா. எதுக்கியா வச்ச அப்படின்னு கேட்டு பாருங்களேன்.
அவருக்கு டான்ஸ் ஆட தெரியும்யா.
ஏங்க சும்மா போனா நல்லா இருக்காதுங்க. அதனால வந்துட்டு
அஜித் டான்ஸ் ஆடுற பாட்டுலயே ஆட மாட்டாரு அவர்.
ஆமா அவருக்கு தான், அவருக்கு ஆமா எல்லா பாட்டுலையும் எக்ஸசைஸ் பண்ணுவார் பாக்கியராஜ்.
அவர் அப்படி.
ஆமா, அப்படி ஒவ்வொருத்தர் ஒரு கணக்கு. ஆனா இவருக்கு எல்லாம் தெரிஞ்சவர் kamalhassan.
kamalhassan.
அது ஒரு சினிமாவில் எம்ஜிஆரோட இன்னொரு பக்கம்னு சொல்லலாம் உங்களுக்கு.
ம்.
எம்ஜிஆர் கூட பெருசாக டான்ஸுக்குள்ள உள்ள வரல, பாட்டுக்குள்ள வரல எம்ஜிஆர். இதையெல்லாம் தாண்டி கூடுதலாக உள்ளவர் kamalhassan. அப்படிப்பட்ட kamalhassan வந்துட்டு இன்னைக்கு இன்னொன்று சொல்ல போனால் அரசியல்லையும் புரிதல் உள்ளவர் kamalhassan. அது தேவையில்லாமல் ஒரு கட்சியை ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ சொல்கிறேன், எல்லாருக்குள்ளேயுமே ஒரு வழுக்கி விழுகிற தன்மை இருக்கும். ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு, அது மையம் அப்படிங்கிற பேரில் ஆரம்பிச்சு அது எந்த இடதா வலதா நடுவில் இல்லாமல் வந்து அப்படி பண்ணிட்டு ஒரு உணர்ந்துட்டார், நம்மளை வந்துட்டு இப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படி கட்சியை கலைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சரி இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பக்கம் நல்ல முடிவு எடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
நல்ல முடிவு எடுத்திருக்காரு. அவருடைய கேரக்டருக்கு அரசியல் ஒத்து வராதுங்கிறது ரொம்ப லேட்டாக புரிஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தால் கூட அவருடைய பேசக்கூட அரசியல் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட kamalhassan kalki அப்படிங்கிற ஒரு படத்தில் இன்னைக்கு நடிக்கிறது இருக்குல்ல, அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 100க்கு 90% அது ஒரு பிற்போக்கான படமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
ம். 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 ம்.
ஏன்னா பேர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னன்னா இப்போ நவீனமாக நீங்கள் இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்களுடைய அல்லது ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவங்க அல்லது அதாவது பிற்போக்கு சிந்தனை உள்ளவங்க அவங்களுக்கான அந்த சினிமா அப்படி நம்ம வந்துட்டு ஒரு புராண படம் எடுக்கிறது தவறு இல்லை. அது வந்து காலங்காலமாக புராண மக்கள்கிட்ட புழங்கிட்டு இருக்கு. ஒரு இதிகாசத்துல இருந்து ஒரு விஷயத்தை எடுத்து படம் பண்றது தப்பு இல்லை. கர்ணன் வந்து ஒரு புராண படம் தான். ஆனால் கர்ணன் சொல்ல அவருடைய விஷயத்தை நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு விஷயம் சொல்லும். ஏன் அப்படின்னா இவன் வந்துட்டு ஒருத்தனுடைய பின்புலம், சாதி பின்புலம் இருக்கு, இந்த அவனுடைய பிறப்பின் பின்புலமா அவனை பாடாப்படுத்துறாங்கடா.
ஆமா ஆமா, தேரோட்டியின் மகன்.
ஆமா, அப்படிங்கும்போது அவன் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து கர்ணன் கோவப்படுறப்ப நமக்கே கோவம் வரும்.
ஏங்க தேட்டர்ல கண்ணனை வில்லன, கிருஷ்ண பகவான வில்லனா பார்த்தாங்க தமிழ்நாட்டுக்காரன்.
ஆமாங்க,
கண்ணனை இது பண்ணும்போது சூழ்ச்சியால் இது பண்ணாங்க. கண்ணன் தான் ஹீரோ, கர்ணன் தான் ஹீரோ.
ஆமா, கண்ணன் கிடையாது, அவன் வந்து வில்லன் அதுல, வில்லன் அதுல.
ஆமா, வில்லன் அதுல. கிருஷ்ணனை திட்டுவான் தேட்டர்ல, ஏ அநியாயம் பண்றானப்பா அப்படிமாங்க.
ஆமா ஆமா. இல்ல இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த கர்ணன் வந்த நேரத்துல சிவாஜி பொண்ணு இவர் என் டி ராமராவ் பொண்ணு எல்லாரும் ஒன்னா படிச்சாங்களாம்.
சரி சரி சரி.
ஒன்னா படிக்கிற நேரத்துல அப்போ வந்துட்டு சிவாஜி பொண்ணும் என் டி ராமராவ் பொண்ணு பேசிக்க மாட்டாங்களாம்.
ஏன்? ஓ,
எதுக்கு அப்படின்னா, நீங்க அப்பாவை கொன்னுட்ட அப்படிங்கிற மாதிரி. ஆமா ஆமா, அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க.
சாந்தியா அவங்க.
அது ஒரு காலகட்டத்துல.
ம்
அப்ப நீங்க ஒரு புராண படம் வந்துட்டு பேசுறது அது படம் புராணம், ஆனா வேற ஏதோ ஒண்ணு சொல்லுது உங்களுக்கு.
ம்
நீங்க சரஸ்வதி சபதம் ஒரு படம் பார்ப்பீங்க, சரஸ்வதி சபதம் என்ன சொல்லுது அப்படி ஒரு பட்டிமன்றம் அது.
ம்
நீங்க புராணங்களை வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள கல்வி முக்கியமானதா ஒரு மனுஷனுக்கு, செல்வம் முக்கியமானதா, இல்லை வந்துட்டு வீரம் முக்கியமானதா அப்படிங்கிறத புராணத்தை வச்சு ஒரு படத்தை வந்து உங்களால இவரால் சொல்ல முடியும்.
ம்.
ஆனா அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு அது படம் வேணாங்களே. ஏன்னா அந்த மக்கள் வாழ்வியல்
திருவிளையாடல் படத்தை பெரியாரிஸ்டுகள் ரசிப்பாங்களே, ரசிக்காத பெரியாரிஸ்ட் உண்டா?
எல்லாம் எப்படிங்க ரசிக்காம இருக்க முடியும்?
திருவிளையாடல் அதுல ஒரு கம்யூனிசம் வருங்க. அந்த பாட்டு பார்த்தா பசுமரம்ல இவரு 7 மாசமும் எண்ணுறாரு, இவர்கிட்ட பணம் நிரம்பிக்கிட்டு இருக்கு, இவன் போன மாசம் மழையை நம்பி இது போட்டாரு, இவன் இதா இருக்கிறான், இவன் கிட்ட இருக்கு கந்து வெட்டிக்காரன்.
ஆமா, ம், ஆமா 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 ஆமா, ம், ஆமா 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 ஆமா.
அது ஒரு வரி வரும்.
பொண்ணும் பொருளை மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு, எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு.
அங்க கடவுள் வந்துருச்சு, அங்க பொருள் முதல்வாதான் கருத்து முதல்வா மாறிடுச்சு.
ஆமாமா ஆமா, நிலையாமை தத்துவம் தான் அது.
ஆமா ஆமா
வாழ்க்கை நிலை இல்லாதடா, ஏன்டா அவளை சேர்த்து வச்சிருக்க, அடுத்தவனுக்கு குடுறா அப்படிங்கிறதா அந்த கண்ணதாசனுடைய வரிகள். இன்னும் சொல்ல போனா ஏபி நாகராஜனை நீங்க எப்படி பாப்பீங்கன்னா, திருவிளையாடல் புராணத்துல அதுல இந்த ஒரு காட்சி வருதுல, ஹேமநாத பாகவதர் திருவிளையாடல் வருது. ஆனா திருவிளையாடல் புராணத்துல ஹேமநாத பாகவதர்ங்கிற சொல்லே கிடையாது, ஏமநாதன் தான் போட்டிருப்பாரு
ம் ம் ம்
இவ்வளவு எழுதினவர். ஆனா இவர் என்ன திட்டமிட்டு என்ன பண்றாருன்னா, அவன் வட மாநிலத்திலிருந்து வந்தவன்னு காமிக்கிறதுக்காக ஏபி நாகராஜன் ஹேமநாத பாகவதர்ன்ற ரெண்டு சொல்லாடல் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நுட்பம் தெரியும்.
ம் ஓ ஓ ஓ
ஏமநாதன் போட்ட ஒரு சொல்லை எடுத்துட்டு இவர் வந்து ஹேமநாத பாகவதர்னு வைக்கிறார்.
ம்
அவனை அந்நியப்படுத்துறார்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுக்காரன் இல்லடா, நீ இங்க போட்டு விட வர்றியா அப்படிங்கிறது.
ம்
அப்ப என்னன்னா அது வேற ஒரு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கு. நீங்க நுட்பமா பார்த்தவங்களுக்கு தான் திருவிளையாடல் என்ன அரசியல் பேசுது, இல்ல வந்து இந்த கர்ணன் என்ன அரசியல் பேசுது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனா நீங்க பாக்குறதுக்கு அந்த மாதிரி படங்களா இருக்கும். ஆனா நம்ம பேசுறது என்ன அப்படின்னா, இப்படி ஒண்ணு எடுத்துக்கிட்டு சமீபத்துல அந்த RRRன்னு ஒரு படம் வந்துச்சு, இந்த மாதிரி படங்கள் இருக்கு இல்லையா. இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த கர்நாடகாவில் ஒரு படம் வந்துச்சு, காந்தாரா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆ வா அப்படி
அப்படி என்னடா பிரச்சனை? இப்ப என்ன பிரச்சனைனா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க ஒரு குலதெய்வ வழிபாட்டை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள ஒரு பிற்போக்குத்தனத்தை நுழைக்கிறான் பாருங்க.
வா அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றானே, கோர்ட்டு தேவையில்லை, சட்டமன்றம் தேவையில்லை, கடவுள் தான் முக்கியம், சடங்குகள் தான் முக்கியம்னு அந்த படத்துல பதிவு செய்யறானே.
ம், ஆமா சொல்றான் அது.
அது பிஜேபி அஜெண்டா தானே.
ஆமா, நீங்க சடங்குன்னா அவன் என்ன சடங்கு சொல்றான்? குலதெய்வ வழிபாடு எப்படிப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? அப்பளுக்கு இல்லாதது. அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மூடத்தனம் இருக்கும். என்னன்னா, சாமி வர்றதா ஒரு நம்பிக்கை இருக்கு, சாமி வந்து ஆடுறதா ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் ம்
மற்ற எதையுமே நீங்க குலதெய்வ வழிபாட்டில் நீங்க மறுக்கவே முடியாது. அந்த வழிபாடு ரொம்ப முற்போக்கானது குலதெய்வ வழிபாடு. அவன் குலதெய்வ வழிபாட்டை எடுத்துக்கிட்டு அவன் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க கடவுள்கிட்ட. கடவுள்கிட்ட என்ன கேட்பான்னு நினைக்கிறீங்க நீங்க? மழை வருமானு கேட்பான்,
ம் <laughs> ம்
மழை வருமானு கேட்பான். நீங்க அந்த நீங்க பலி கொடுக்கிற அந்த கூட அந்த விழா கூட நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு மன்னர் ஆட்சி காலகட்டத்தில் இருந்த அந்த தேவை கருதி தான் அந்த விழாவே இருக்கும்.
ம்
நீங்க அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாடை எடுத்துக்கிட்டு அவன் பிற்போக்குத்தனமா ஒரு விஷயத்தை ஒரு படம் பண்றான் காந்தாரான்னு.
ம்
அதுக்கு உள்ளுக்குள்ள நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பிற்போக்கு அரசியல் இருக்கு. அதே நம்ம இந்த kalki படத்துல பிற்போக்கு அரசியல் இருக்கிறதுக்கு 100க்கு 90% வாய்ப்பு இருக்குங்கிறதா நம்முடைய கருத்து. கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா சமீபத்துல நீங்க வந்த படங்கள் முழுக்க அதுலயும் தெலுங்கு தான் அவங்க மையப்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கு பிற்போக்கு அரசியல்வாதிகள் எடுத்துக்கிற தெலுங்கு படங்களை தான் எடுத்துக்கிறாங்க.
ம். ஆமா ஆமா
நீங்க இந்திய கூட இல்லை, ஏன்னா அது காலி பருங்க டப்பா, ஹிந்தி இன்னைக்கு ஓட மாட்டேங்குது.
ஆமா. ஆந்திராவை பேஸ் பண்ணி தான் இந்துத்துவ திரைப்படங்கள், இந்த மத நம்பிக்கை உள்ள திரைப்படங்கள் வருது.
ஆமா ஆமா,
ஆன்டி முஸ்லிமா எடுக்கிறதெல்லாம் வட இந்தியால எடுப்பான், காஷ்மீர் ஃபைல்ஸ்னு.
இல்ல அது இல்ல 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 அது மத நம்பிக்கை இல்லை, நீ அப்படி சொல்ல வேண்டாம். அது வந்து பிற்போக்கு.
பிற்போக்குத்தனமானவர்.
ஆமா, மத நம்பிக்கை வேற.
ம்
எல்லா மதங்களையும் நம்ப அவன் இருக்குல்ல, கடவுள் எப்படி நம்ப கூடாது நம்பலன்னு ஒருத்தன் இருக்கானோ அந்த கடவுள் நம்புறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு இல்லையா?
ம் ம்
அப்போ வந்துட்டு நீங்க ஒரு பிற்போக்குத்தனமான மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சி உள்ள அந்த பிற்போக்கான அந்த அமைப்புகளுக்கு இரையாகக்கூடிய, இல்ல அவங்க முதல் போட்டு யாரோ பின்புலத்துல இருந்து அவங்க முதல் போட்டு இவங்க எடுக்கக்கூடியதுக்கு இவங்க ஈல்டாகிறாங்க.
ம் ம் ம்
அப்படி எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒருத்தர் கூட இப்ப ஒரு முற்போக்கு தளத்துல ஒருத்தர் வந்து இவ்வளவுதான் எனக்கு சம்பளம் கொடுக்குறாரு, இந்த பிற்போக்குல எனக்கு இவ்வளவு கொடுப்பாங்க, அங்க போறேன் அப்படின்னு போறாரு.
ம்
அப்ப எப்படின்னா அவனுக்கு தேவை என்னன்னா பொருளாதாரம் தான் தேவைன்னு போற மாதிரி இங்கேயும் பல பேர் இருக்காங்க.
ம்.
இப்ப அந்த prabas நடிச்சிருக்கக்கூடிய அந்த படம் கூட, kalki படம் கூட கிட்டத்தட்ட ஒரு பிற்போக்கான எல்லா விஷயமும் வரும். ஆனா என்னன்னா
kalki ங்கிறதே ஒரு அவதாரம்ங்கிற அந்த கான்செப்ட் தானே. அவங்க அந்த மாதிரி விஷயம் நூல் பிடிச்சு தானே அவங்க உள்ள வராங்க.
ஆமா ஆமா ரொம்ப தெளிவாக தான் பண்றாங்க.
ம் ம்.
28 98 ஏற்கனவே சமீபத்துல இன்னொரு படம் வந்துச்சு, ராமதாரத்தை பத்தி ஆதி புருஷ்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆதி புருஷா.
அந்த படம் வந்து வந்த முழுக்க முழுக்க அது குழந்தைகளுக்கான ஒரு படம் மாதிரி இருந்துச்சு.
ம்
நீங்க படம் பார்த்தீங்களான்னு தெரியல, 3Dல போய்.
ம். எப்பவுமே ராவணனை நம்ம இப்படிதானே பார்த்திருப்போம். இங்க பத்து தலை இப்படி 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 ஏறுது, இங்க இந்த சைடு இருக்கு, இந்த சைடுல இருக்கு.
ஆமா ஆமாமா, அவங்க ராவண வித்தியாசமான ஆளு.
ஆ ஆ
அந்த இடம் நம்ம இது வரைக்கும் நீங்க உலகத்துல எவனும் கட்டாத ஒரு மாளிகையை வந்து ஆதி புருஷில் கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ.
ஆனா அந்த படமே நீங்க கொஞ்சம் நிறைய ராமனே விட்டு நினைச்சிருந்தா இவங்களை அரைஞ்சிருப்பாரு ஒரு அறை, மரியாதையா போயிரு, ஏன்டா என்னை போட்டு படுத்துறீங்க அப்படின்ட்டு ராமனே.
ம். ஏ ஏ ஏ
சீதை உண்மையில எரிச்சிருப்பா அவங்கள.
ஆ.
நீங்க ஒரு படம் ஒரு ஒரு வாழ்வியலை சொல்லணுங்க. எந்த ஒரு திரைப்படம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு வாழ்வியலை சொல்லணும் இல்லையா? சீதை பட்ட துன்பத்தை அவன் சொல்லியிருந்தாலும் அவன் சரியானவன் இல்லையா?
ம்.
காட்டுக்குள்ள அவன் எவ்வளவு துன்பப்பட்டா, ராமனை விட ராமன் கூட போனதுனால அவன் என்னென்னலாம் சேட்டை.
அதாவது சிப்பிக்குள் முத்துல அந்த பாடல் வரியில சொல்லியிருப்பாங்களே ராதிகா, அது ராமன் கட்டி.
ஆமா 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 ஆமா, ஆமா கட்டிய தாலி உண்மை என்று நீ அன்று ராமனை நம்பி வந்தாய் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா?
ம்
அப்ப நீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பேரு இதெல்லாம் பார்க்குறப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆந்திர அரசியல் இது பிற்போக்காத்தான் இருக்கும். நான் kamalhassan இதுல நடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு அது முந்திட்டு இருக்கு.
ம் ம்
ஏன் kamalhassan நடிக்கிறாரு அப்படின்னா தன்னை தக்க வச்சுக்கிறேன்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவருக்கு இப்போ விக்ரம் படம் நல்லா ஓடி இருக்கு, இப்போ அடுத்து இந்தியன்ல இருக்காரு, தக் லைஃப்ல இருக்காரு, இப்படி தொடர்ச்சியா kamalhassan இருக்காரு.
ம்.
இருக்கிறப்ப இவர் உலகம் அறிஞ்ச நடிகர், பேரே உலகநாயகன் தானே.
ஆமா.
அவரே வச்சுக்கிட்டாலும் பக்கத்தில் உள்ளவங்க வச்சா கூட அவர் உலகநாயகன் தானே.
ம்
இப்போ அப்படி இருக்கிறவர் எதுக்கு அங்கே போய் நடிக்கணும், அதுவும் வில்லனா நடிக்கணும், ஒரு தெலுங்கு படத்துக்கு வில்லனா நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இன்னும் அவருக்குள்ளே ஒரு பயம் இருக்கோ, ட்ரெண்ட் மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்.
ம் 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 ம்
எம்ஜிஆருக்கு அந்த பயம் இருந்துச்சு.
ம்
அந்த காலகட்டத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா 70களுக்கு பிறகு ஜெயலலிதாவே அவருக்கு பழைய ஹீரோயின் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா, மஞ்சுளா லதா தான்.
அதனால ஆமா, யாரோ சொல்லியிருக்காங்க எம்ஜிஆருக்கு, நீங்க வந்துட்டு உங்க வயசுக்கு அந்த ஒரு மாதிரி முடியெல்லாம் நிறையா வச்சுக்கோங்க அப்படின்னா முடியெல்லாம் நிறைய வச்சுட்டாரு. அப்போ நீங்க சட்டையெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காலர் எங்க வரைக்கும் போட்டிருப்பாரு. இதை விட நீங்க உரிமை குரல் அவர் வேட்டி கட்டியிருப்பாரு பாருங்க.
ஆமா, ஒரு மாதிரி.
ஆமா, தெலுங்கு படத்துல என்ன நடக்குமோ அப்படியே வேட்டி அப்படியே, ஆமா, அப்படி ஒரு மாதிரி இது கொஞ்சம் வச்சு ஒரு மாதிரி இந்த பஞ்சகச்சம் மாதிரி கட்டி அது மாதிரி இந்த செப்பல்லாம் அது மாதிரி போட்டு அப்படியே இருப்பாரு.
ஆமா, அந்த மாதிரி பண்ணிருப்பாரு. ஏடிஎம்கே கரை வெட்டிங்க.
நான் எனக்கு ரொம்ப நாள் அந்த அந்த படம் வந்த புதுசுல கேள்வி, நம்ம ஊர்ல யாருமே இப்படி வேட்டி கட்டலையடா, நம்ம தாத்தாலாம் சும்மா போற போக்குல அவுத்து கட்டிட்டு வர்றாரு,
விழியே எந்த விவசாயி இப்படி கட்டி போடுறாரு?
இப்படி கட்டி எங்கிட்டு உழுகுறது முதல்ல எனக்கு இவ்வளவு கேள்வியெல்லாம் இருந்துச்சு. எம்ஜிஆர் அந்த நேரத்துல அவருக்கு இப்போ மெயின் ஹீரோயின் யாருன்னா மஞ்சுளா, அப்புறம் லதா.
லதா,
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு 15 16 வயசு.
ராதா சலுஜா, இதயகனி.
ஆமா, ராதா சலுஜா. ராதா சலுஜாவே அவருக்கு வயசானது அந்த டைம்ல. அவங்க ரெண்டு பேரும் தான் அவருக்கு என்ன யாரோ சொல்லியிருப்பாங்க போல, உங்களுக்கு வயசாயிருச்சு தலைவரே.
கான்வென்ட் முடிச்ச பிள்ளையா கூடுங்கிறாரு.
ஆமா, இப்ப ஒரு +2 முடிச்சுக்கிட்டு இருந்தா கூட ஓகே தான், 10th படிச்சுன்னா சிறப்பு,
என்னது 26ஆ? What is this?
வயசாகி போச்சு அப்படின்ற மாதிரி அவ்வளோலாம் வேண்டாம் அப்படி.
ஜெயலலிதாக்கு 24 வயசு ஆயிடுச்சு. ரைட்டு. பட்டிக்காட்டு பொண்ணையா தான் லாஸ்ட். அதுல ரெண்டு பேருமே கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி ஜெயலலிதா.
ஆமாமா ஆமாமா, உலக சுற்றுவாலிபனே வந்து ஒரு
ஆமாமா, அது ஆரம்பி பண்ணாருன்னு வாங்க.
ஆமா சொல்லுவாங்க. ஆனா ஆரம்பி முழுசாலாம் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இவர் நினைச்சாருன்னா ஆரம்பியாவது என்ன அது இல்லை, இவருக்கும் அதுக்குள்ள ஒரு இது இருந்திருக்கணும், இருந்தானே ஒதுங்கியிருப்பாங்க.
எம்ஜிஆர் சொல்ல. ம் ம்
அந்த பயம் ஒருவேளை கமலுக்கு இன்னைக்கு வந்துருச்சோ, நம்ம வந்து எப்படியா தன்னை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சோங்கிற நமக்கு ஒரு இது இருக்கு. ஏன்னா அவர் இன்னைக்கு தேவையில்லை, அப்படி ஒரு தேவையில்லை. ஒரு சிறந்த படைப்பாளி வேற kamalhassan, யாரும் சொல்லாத விஷயத்த தைரியமா சொல்லக்கூடியவர்.
ம் ம்
இவருக்கு பிறகு வந்துட்டு சிவாஜிக்கு பிறகு நீங்க கோவணங்கட்டியெல்லாம் நடிக்கிற சாத்தியமா இருக்கானா, கோவணங்கட்டி ஒரு படத்துல நடிச்சிருப்பார் கமல்.
ம் ஆமா,
அப்படி தன்னை வருத்திக்கிட்டு சினிமாவுக்காக எல்லாத்தையும் பண்ணக்கூடியவர்.
அதனால இந்த மாதிரி ஒரு இது தேர்வு தவிர்த்திருக்கலாம் அவரு.
நீங்க கதை குறித்து ஒருவேளை கேள்விப்பட்டு அப்படி ஒரு படம் பண்ணா கூட பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்துட்டு சத்யராஜ் பண்றாரு, அவருக்கு ஹீரோக்கான மாஸ் கிடையாது, அவர் நடிச்சாலும் அது வேறன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா. ம்
ஆனா kamalhassan இப்படி பண்றப்ப ஏன் இந்த மாதிரி அவருக்கு ஒரு சின்ன இது வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அதுக்குள்ள திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிக் பாஸ்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ட்ரெஸ் எல்லாம் ஒரு தடவை போட்டு வந்துட்டு, ஏன்னா ஆமா சுடிதார் மாதிரி போட்டு வந்து அதை வேற கிண்டல் பண்ணாங்க ஒரு பக்கம்.
சுடிதார் மாதிரியா அதான்.
அவர் அதை கடந்தும் போயிட்டாரு.
ம்
அந்த வயசுக்கான பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அந்த அப்பா அம்மா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஜெய்சாண்டிகா இருப்பாரு, இவர் தான் பெரிய ஆளுமையா இருப்பாரு.
ம்
மகனுக்கு கல்யாணம் பண்ணி பண்றப்ப அந்த அப்பாவுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அது வரைக்கும் காட்டிக்க மாட்டார். நமக்கு வயசாயிருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். பார்த்துருக்கீங்களா நீங்க?
ம் ம்
நாங்க உங்க பையனுக்கு எப்ப கல்யாணம், இப்ப என்ன அவனுக்கு வயசுக்கு அப்படிம்பாரு.
33 ஆயிடுச்சியா?
பிரச்சனை அது இல்லை, அவனுக்கு என்ன வயசு இல்லை, அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா நான் தாத்தா ஆயிடுவேன் இல்லையா?
ம். அதான் அதான் அதான்.
ஆமா, பிரச்சனை அவன் இல்லை. ஒரு சில பேருக்கு மகனுக்கு மீசம் முளைக்கல, ஐயோ நமக்கு வயசாயிடுச்சோ, நமக்கு நரைக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒருவேளை இந்த தலைமுறை மாற்றத்துல தன்னை தக்க வச்சுக்கிறது kamalhassan இருக்காரா அப்படிங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி. நம்மளை பொறுத்தவரை kamalhassan அது அவருடைய விருப்பம், அது வேற கேட்பாங்க, யோ அவர் நடிக்கிறது நீ என்ன முடிவு எடுக்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இருந்தா கூட kamalhassan உயரத்துக்கு தேவையாங்கிற நம்ம அந்த இடத்துக்கு நம்ம வர வேண்டியது.
கண்டிப்பா ஒரு சினி கிரிட்டிசைசரா, சினிமாவை காதலிப்பவரா, கமலை தொடர்ந்து ஒரு ஆழமாக கவனித்தவரா, கமலை விமர்சிப்பவரா இல்ல, கமலை கவனித்தவராக, ஏன் சார் கமல் சார் உங்களுக்கு இது ஏன் இவ்வளவு பதறீங்களா, இந்த படத்துல நீங்க நடிக்கணுமாங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க.
ம் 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 ம்
கண்டிப்பா இதை கமல் ரசிகர்களும் சினிமா ரசிகர்களுமே நீங்க பேசுற விஷயத்த ஒரு முற்போக்கு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு cinema normal cinema point of வியூலையும் புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான கோணங்களெல்லாம் ஒரு விஷயத்தை அணுகலாமா, அணுக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களை போன்றவருடைய பேச்சுக்கள் இருந்து தான் மக்கள் தெரிஞ்சுக்க முடியும். வெறுமனே சினிமாவை டெக்னிக்கலாக மட்டும் அணுகிறது, நடிகர் நடிகைகளுடைய கலரு, உயரம், ட்ரெஸ்ஸை வச்சு மட்டும் அணுகிற இதில் இப்படிலாம் திறனாய்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மிக்க நன்றி.
நேத்து.